அனைவருக்கும் வணக்கம். நான் வெங்கடேசன் கவி பேசுகிறேன். நான் சின்னதாக ஒரு பாடல் ஒன்று பாட போகிறேன். ஒரு 2 நிமிஷம் எல்லோரும் இந்த வீடியோ பார்க்கணும், இந்த காணொலியை பார்க்கணும் அப்படிங்கிற என்னோடய வேண்டுகோளை நான் உங்ககிட்ட தெரிவிக்கிறேன். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா நமது தேசிய கொடி, நமது தேசிய கொடியான மூவர்ண கொடியை பற்றிய ஒரு சிறிய பாடல். ஓகேவா? சிவப்பு பச்சை வெள்ளைக்குள்ள அசோக சக்கரந்தான் மேலெழுந்து பறக்குதடா சென்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று. சிவப்பு பச்சை வெள்ளைக்குள்ள அசோக சக்கரந்தான் மேலெழுந்து பறக்குதடா சென்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று. சிவப்பு சொல்லும் தியாகந்தான், பச்சை கூறும் பசுமைதான், வெள்ளை நிறம் தூய்மையை தான் ஓதிடும், மனித நேயம் மனதில் அலை மோதிடும், அங்கு மனித நேயம் மனதில் அலை மோதிடும். சிவப்பு பச்சை வெள்ளைக்குள்ள அசோக சக்கரந்தான் மேலெழுந்து பறக்குதடா சென்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று. சிவப்பு பச்சை வெள்ளைக்குள்ள அசோக சக்கரந்தான் மேலெழுந்து பறக்குதடா சென்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று. அறம் கூறும் சக்கரந்தான், அறிவு புகட்டும் இக்கணந்தான், அறக்காலும் 24 தான், அதை அனுதினமும் நேசிப்பதே மாண்புதான், அதை அனுதினமும் நேசிப்பதே மாண்புதான். சிவப்பு பச்சை வெள்ளைக்குள்ள அசோக சக்கரந்தான் மேலெழுந்து பறக்குதடா சென்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று. சிவப்பு பச்சை வெள்ளைக்குள்ள அசோக சக்கரந்தான் மேலெழுந்து பறக்குதடா சென்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று. காந்தி நேரு அம்பேத்கர் கருணையோடு வந்ததனால் கவலைகளும் நம்மை விட்டு தொலைந்தது, குடியரசும் நமக்கு இங்கே மலர்ந்தது, இன்று குடியரசும் நமக்கு இங்கே மலர்ந்தது. சிவப்பு பச்சை வெள்ளைக்குள்ள அசோக சக்கரந்தான் மேலெழுந்து பறக்குதடா சென்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று. சிவப்பு பச்சை வெள்ளைக்குள்ள அசோக சக்கரந்தான் மேலெழுந்து பறக்குதடா சென்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று, அதை தலை வணங்கி பணிந்திடுடா நின்று. அவ்வளோதான் இந்த பாடல். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பாடலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு பாடலின் மூலமாக அடுத்த பதிவில் சந்திப்போம். நட்புடன் வெங்கடேசன் கவி.